அனைவருக்கும் வணக்கம். கடைசி வகுப்பில் நம்ம இலக்கணம்னா என்ன, இலக்கணம் எத்தனை வகைப்படும், அதன் வகைகள் என்ன அப்படின்றத பார்த்தோம். சரியா? இலக்கணம் ஐந்து வகைப்படும். எழுத்திலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம். சரியா? இப்போது எழுத்து இலக்கணம் அப்படின்னா என்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். எழுத்து, சரியா? எழுத்து அப்படின்றது ஒலி வடிவமாகவும் வரி வடிவமாகவும் இருக்கக்கூடியது தான் எழுத்து. ஒலி வடிவம் அப்படின்னா என்னன்னு பார்த்தோன்னா, இப்போ நான் உங்ககிட்ட த, மி, இழ் அப்படின்னு தனித்தனியாக சொல்கிறேன். உங்களுக்கு கண்டிப்பாக அதோடைய பொருள் புரியும். நீங்கள் சேர்த்து என்ன பண்ணுவீங்க? தமிழ் அப்படின்னு எழுதிடுவீங்க. இதுக்கு பேர் தான் ஒலி வடிவம். சரியா? வரி வடிவம் அப்படின்னா என்னன்னு பார்த்தோன்னா, வரி வடிவம் இல்லாத ஒரு மொழி காலப்போக்கில் அழிய நேரிடும். சரியா? எப்படின்னு பார்த்தோன்னா, இப்போது இந்த புத்தகம் இருக்குது. நான் உங்ககிட்ட இதில் என்னென்ன செய்திகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கேன். நமக்கு முன்னாடி வந்தவங்களும் இந்த புத்தகத்தை படிச்சிருப்பாங்க, நம்மளும் படிச்சிட்ருக்கோம், அடுத்த தலைமுறையும் இந்த புத்தகத்தை படிப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த மொழி நான் சொன்ன கருத்து எல்லாமே இங்கே இந்த புத்தகத்தில் எழுத்து வடிவமாக இருக்குது. சரியா? அப்போது எழுத்து வடிவமாக இருக்கக்கூடிய ஒரு மொழி சிறந்து செயல்படும். சரியா? அதுதான் இதுக்கான பொருள். ஒரு மொழியோட இலக்கிய வளத்தையும் இலக்கண வளத்தையும் பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்வது இந்த வரி வடிவம்தான். இதுதான் எழுத்து. ஒலி வடிவமாகவும் வரி வடிவமாகவும் இருக்கக்கூடியது தான் எழுத்து. சரியா? இந்த எழுத்தில் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, உயிரெழுத்துக்கள் உங்களுக்கு தெரியும். உயிரெழுத்துக்கள் எத்தனை? பன்னிரெண்டு. என்னென்ன? அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. ஆயுத எழுத்து எத்தனை? ஒன்று. அக்கேனா. நம்ம படிக்கும்போதே என்ன பண்ணணும்? உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு, ஆ முதல் அவ்வரை. ஆயுத எழுத்து ஒன்று, அக். அப்படி படித்தோம் அப்படின்னா நமக்கு மறக்காது. சரியா? ஆயுத எழுத்து அப்படின்றது இதில் தனி. உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு. இதை உயிரெழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். எதனால் உயிரெழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம இயல்பாக பேசும்போது காற்று வெளிப்படுது இல்லையா? இப்போ வாயை திறக்கிறோம் அப்படின்னா காற்று உள்ளே போகும். ஒரு எழுத்தை உச்சரிக்கிறோம் அப்படின்னா அந்த காற்று வெளியில் வரும். சரியா? அந்த நம்ம இயல்பாக பேசும்போது அந்த வரக்கூடிய காற்றிலிருந்து பிறக்கிறதுனால இதை உயிரெழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு மனிதன் உயிர் வாழ்வதற்கு இன்றியமையாதது காற்று.
அந்த காற்றின் மூலமாக இந்த எழுத்துக்கள், அதாவது உயிரெழுத்துக்கள் பிறக்கின்றது. அதனால தான் இது என்ன சொல்கிறாங்க, உயிரெழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. உயிரெழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கு இதுதான் காரணம். சரியா? அந்த உயிரெழுத்துக்கள் என்னென்ன இருக்குது? ஆவ்லேருந்து அவ் வரை இருக்குது. அந்த உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டில் குறில் இருக்குது, நெடில் இருக்குது. சரியா? அது என்ன குறில், அது என்ன நெடில் அப்படின்னு பார்த்தோன்னா, குறுகிய ஓசையுடையது குறில் அப்படின்னு சொல்லுவோம். நீண்ட ஓசையுடையது நெடில் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஒரு எழுத்தை நம்ம உச்சரிக்கும் போது அது எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த கால அளவை பொறுத்து இந்த எழுத்துக்களை நம்ம வகைப்படுத்துகிறோம். அதாவது குறில், நெடில் அப்படின்ட்டு நம்ம வகைப்படுத்துகிறோம். சரியா? அந்த உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டில் குறில் இருக்குது, நெடில் இருக்குது. சரியா? குறில் என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அதாவது குறுகிய ஓசை உடையது. குறில் எழுத்துக்களை எப்போவுமே குறில் எழுத்துக்களாக தான் படிக்கணும். சரியா? அதை நீட்டி ஒலிக்கக்கூடாது. அப்படி ஒலிச்சோம் அப்படின்னா அது நெட்டெழுத்து. சரியா? அதாவது நெடில். ஓகேவா? இப்போது குறில் அந்த பன்னிரெண்டு எழுத்துக்களில் குறில் எது அப்படின்னு பார்த்தோன்னா அ, இ, உ, ஏ, ஓ. இந்த ஐந்தும் தான் என்னது? உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டில் குறில் ஐந்து, அதாவது குறுகிய ஓசை உடையது. அடுத்து நெடில். நெடில்னா என்ன சொன்ன? நீண்டு ஒலிக்கக்கூடியது. சரியா? அப்போது உயிரெழுத்து பன்னிரெண்டில் குறில் ஐந்து போயிடுச்சு இல்லையா? மீதி ஏழு இருக்குது. அது ஏழு வந்து எழுத்துக்கள் நெடில் எழுத்துக்கள். அது என்னென்ன எழுத்துக்கள்? ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. சரியா? அப்போது நெடில் எழுத்துக்கள் ஏழு இருக்குது. ஆயுத எழுத்து ஒன்று அப்படின்னு சொன்னேன். சரியா? இப்போது உயிரெழுத்துக்கள்னு எதனால் சொல்கிறோம்? அந்த உயிரெழுத்துக்கள் எத்தனை, அந்த எத்தனை எழுத்துக்கள் இருக்கோ அதில் குறில் எத்தனை, நெடில் எத்தனை அப்படின்றத நம்ம பார்த்துட்டோம். சரியா? இது வரைக்கும் கிளியரா?